Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
நீண்ட காலமாக பலரும் பயந்து கொண்டிருந்த இஸ்ரேல் ஈரான் யுத்தத்தின் எச்சங்களை இரண்டு நாடுகளிலும் காணக்கூடியதாக இருக்கின்றது. இஸ்ரேலும் சரி ஈரானும் சரி ஒன்றன் மீது ஒன்று வன்மம் கொண்டு மேற்கொண்டு வருகின்ற தாக்குதல்கள் இராணுவ இலக்குகளை கடந்து மக்களை குறிவைத்து விரிவடைந்து வருகின்றது. நேற்றைய தினம் ஈரானில் இருந்தும் யெமனில் இருந்தும் ஏராளமான ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் இஸ்ரேலின் பல நகரங்களையும் நோக்கி ஏவப்பட்டிருந்தன. அவற்றில் பலவற்றை இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு பொறிமுறைகள் தடுத்திருந்தாலும் அவற்றையும் மீறி இரண்டு ஏவுகணைகள் இஸ்ரேலின் நகரங்கள் மீது விழுந்து வெடித்து பலத்த சேதங்களை அங்கு ஏற்படுத்தியுள்ளன. இந்த நிகழ்ச்சி தயாரிக்கப்படும் போது கிடைத்த தகவல்களின்படி இஸ்ரேல் தரப்பில் பத்து பேர் வரையில் கொல்லப்பட்டுள்ளதாகவும் நூற்றி முப்பது பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிய வருகின்றது. கொல்லப்பட்டவர்களில் நான்கு பேர் பலஸ்தீன இஸ்ரேலியர்கள் என்றும் தெரிய வருகின்றது. வடக்கு இஸ்ரேலில் உள்ள பலஸ்தீன இஸ்ரேலியர்கள் செறிவாக வாழ்ந்து வருகின்ற டம்ரா என்கின்ற குடியிருப்பு மீது நேரடியாக ஒரு ஏவுகணை விழுந்து வெடித்துள்ளதாகவும் அதில் நான்கு பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலில் பலஸ்தீனர்கள் செறிவாக வாழ்ந்து வருகின்ற பகுதிகளில் ஏவுகணை அச்சுறுத்தல்கள் பெரிதாக இல்லாத காரணத்தினால் அங்கு நிலக்கீழ் பாதுகாப்பு பங்கர்கள் அமைக்கப்படுவதில்லை. அதனாலேயே அந்த இழப்புகள் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. கடந்த இரண்டு தினங்களாக இஸ்ரேல் மீது ஈரான் மேற்கொண்டு வருகின்ற ஏவுகணை தாக்குதல்களில் இதுவரை பத்து பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் இருநூற்றி எழுபது பேர் காயமடைந்துள்ளதாகவும் இஸ்ரேல் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. வெள்ளிக்கிழமை ஈரான் தனது தாக்குதல்களால் இஸ்ரேலை தடுமாற வைத்ததை தொடர்ந்து ஒரு அறிவித்தலை டெஹரான் விடுத்திருந்தது. இஸ்ரேல் ஈரான் மீதான தனது தாக்குதலை தொடர்ந்தால் இஸ்ரேல் மீதான ஈரானின் பதிலடி முன்னரை விட இருபது மடங்கு அதிகமானதாக இருக்கும் என்று ஈரான் எச்சரித்திருந்தது. இந்த எச்சரிக்கையை தொடர்ந்து சனிக்கிழமை இரவு இஸ்ரேல் மீது ஈரான் மேற்கொண்ட தாக்குதல் முன்னரை விட பலமானதாக இருந்த போதும் அமெரிக்க விமானப்படை நேரடியாக களமிறங்கி ஈரானின் ஏவுகணைகளை வானில் வைத்து தடுத்து வருவதாக தெரிய வருகின்றது. குறிப்பாக இஸ்ரேலை அண்டிய கடற்பரப்பில் தரித்து நிற்கின்ற யுஎஸ்எஸ் தாமஸ் ஹண்டர் என்கின்ற அமெரிக்க போர்க்கப்பல் இஸ்ரேலை நோக்கி வானில் பறந்து வருகின்ற ஈரானிய ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்துவதில் பெரும் பங்காற்றி வருகின்றது.
அதேபோன்று பாரசீக கடலில் அமெரிக்கா தனது டிஸ்ட்ராயர் ரக கப்பலொன்றை நகர்த்தி ஏமனில் இருந்து இஸ்ரேலை நோக்கி ஏவப்படுகின்ற ஏவுகணைகளை தடுத்தாடி வருகின்றது. கடந்த வெள்ளிக்கிழமை ஈரானின் பல ஏவுகணைகள் இஸ்ரேலின் நகரங்களில் உள்ள குடியிருப்புகளில் விழுந்து வெடித்து பலத்த சேதத்தை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தியதைத் தொடர்ந்து ஈரான் தலைநகர் டெஹரான் பற்றி எரியப் போகின்றது என்று எச்சரித்திருந்தார் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு. அவரது எச்சரிக்கை வெளியாகி சில மணி நேரங்களில் டெஹரான் தீப்பற்றி எரிகின்ற காட்சிகள் ஊடகங்களில் வெளியாகியிருந்தன. ஈரான் தலைநகர் டெஹ்ரானுக்கு அண்மையில் சஹரான் ஆயில் டிப்போட் என்ற எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் அந்த நிலையம் நீண்ட நேரமாக தீப்பற்றி எரிந்து கொண்டிருந்தது. ஈரானின் சஹரான் ஆயில் டிப்போட் என்பது நாளொன்றிற்கு ஏழு மில்லியன் லிட்டர் எண்ணெயை உற்பத்தி செய்கின்ற ஒரு நிலையம் என்பதுடன் அங்குள்ள பதினோரு பாரிய எண்ணெய் தாங்கிகளில் மொத்தம் இருநூற்றி அறுபது மில்லியன் லிட்டர் எண்ணெய் சேகரித்து வைக்கப்பட்டிருந்ததாகவும் கூறப்படுகின்றது. அதேபோன்று டெஹ்ரானில் உள்ள ஈரானின் இராணுவ தலைமை அலுவலகத்தின் மீதும் நேற்று இரவு இஸ்ரேல் விமானங்கள் தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் அறிவித்திருந்தது. ஈரானின் சில ஏவுகணை செலுத்திகள் மீது இஸ்ரேலிய விமானங்கள் குண்டு வீசி அவற்றை அழிக்கின்ற காட்சிகளையும் இஸ்ரேலிய வான்படை வெளியிட்டுள்ளது. ஈரானின் தலைநகர் டெஹ்ரான் மீது இஸ்ரேலிய விமானங்கள் சுதந்திரமாக நடமாடித் திரிவதாகவும் டெஹ்ரானின் வான்பரப்பை தமது முழுமையான கட்டுப்பாட்டிற்குள் இஸ்ரேல் கொண்டு வந்து விட்டதாகவும் இஸ்ரேல் படைத்துறை நேற்றைய தினம் அறிவித்திருந்தது. இது இவ்வாறு இருக்க பிரித்தானியா தனது யுத்த விமானங்கள் பலவற்றை மத்திய கிழக்கை நோக்கி நேற்றைய தினம் அனுப்பி வைத்துள்ளது. அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ் போன்ற நாடுகளுக்கு எதிராக நேற்றைய தினம் ஈரான் விடுத்த பகிரங்க எச்சரிக்கையை தொடர்ந்து பிரித்தானியா தனது யுத்த விமானங்கள் பலவற்றை மத்திய கிழக்கிற்கு அனுப்பி வைத்திருப்பதாக கூறுகின்றது. இஸ்ரேலுக்கு எதிரான ஈரானின் தாக்குதல்களை தடுப்பதற்கு எந்த வழிகளிலாவது அமெரிக்காவோ பிரித்தானியாவோ அல்லது பிரான்சோ இஸ்ரேலுக்கு உதவினால் மத்திய கிழக்கில் உள்ள இந்த நாடுகளின் தளங்கள் மீது ஈரான் கடுமையான தாக்குதல்களை மேற்கொள்ளும் என்றும், ஈரான் மேற்கொள்ளக்கூடிய அந்த தாக்குதல்கள் இந்த நாடுகளுக்கு மிகுந்த வேதனையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்றும் ஈரான் பகிரங்கமாக எச்சரித்திருந்தது. இந்த நிலையில்தான் மத்திய கிழக்கில் உள்ள பிரித்தானியாவின் இராணுவ தளங்கள் மற்றும் நலன்களை பாதுகாப்பதற்காக வென்று கூறி மேலதிகமான யுத்த விமானங்களையும் வானில் வைத்து யுத்த விமானங்களுக்கு எரிபொருள் நிரப்பக்கூடிய டேங்கர் விமானங்களையும் மத்திய கிழக்கிற்கு பிரித்தானியா அனுப்பி வைத்துள்ளது.
பிரித்தானியாவின் யுத்த விமானங்கள் சைப்ரஸில் உள்ள பிரித்தானிய வான்படை தளமான அக்ரோட்டிரியில் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கும் என்றும் பிரித்தானிய பிரதமர் தெரிவித்தார். கடந்த அக்டோபர் மாதத்தில் இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்ட போது சைப்ரஸில் உள்ள இந்த அக்ரோட்டிரி வான்படை தளத்தில் இருந்து புறப்பட்ட பிரித்தானிய விமானங்கள் ஈரானின் ஏவுகணைகள் பலவற்றை வானில் வைத்து சுட்டு வீழ்த்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஈரானின் அணுவாயுத திட்டம் பற்றிய கவலையும் அச்சமும் பிரித்தானியாவுக்கு நீண்ட காலமாக இருந்து வருவதாகவும் தன்னை தற்பாதுகாத்துக் கொள்வதற்கான இஸ்ரேலின் உரிமையை பிரித்தானியா மதிப்பதாகவும் பிரித்தானிய பிரதமர் கூறியிருந்ததுடன் கடந்த வெள்ளிக்கிழமை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தன்னுடன் தொலைபேசியில் உரையாடியதாகவும் தெரிவித்தார். மத்திய கிழக்கை பொறுத்தவரையில் பிரித்தானியாவுக்கு ஐக்கிய அரபு அமீரகத்தில் இரண்டு இராணுவ தளங்களும் பஹ்ரைனில் ஒரு பாரிய கடற்படை தளமும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தினால் இஸ்ரேல் தன்னை தற்பாதுகாத்துக் கொள்வதற்கு பிரான்ஸ் உதவும் என்று பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரன் தெரிவித்துள்ளார். ஈரான் மீதான தாக்குதலுக்கு பிரான்ஸ் எந்த வழிகளிலும் உதவிகள் செய்ய மாட்டாது. அதேவேளை ஈரானின் தாக்குதல்களில் இருந்து இஸ்ரேல் தன்னை தற்காத்துக் கொள்ளும் நடவடிக்கைகளுக்கு பிரான்ஸ் நிச்சயம் உதவிகள் செய்யும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கில் அபுதாபியில் பிரான்சின் பாரிய கடற்படை மற்றும் வான்படை தளம் ஒன்று இருப்பது குறிப்பிடத்தக்கது. மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க தளங்கள் மீதோ அல்லது அங்குள்ள அமெரிக்க நலன்கள் மீதோ எந்த வகையிலாவது ஈரானோ அல்லது ஈரானின் துணை ராணுவ குழுக்களோ தாக்குதல் நடத்தினால் கடுமையான பின்விளைவுகளை ஈரான் சந்திக்க வேண்டி ஏற்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இன்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்க ராணுவத்தின் முழு வலிமையை ஈரான் சந்திக்க வேண்டி ஏற்படும் என்றும் அவர் எச்சரித்திருந்தார். இஸ்ரேலுடனான ஒரு சமாதானத்திற்கு அமெரிக்காவினால் ஈரானுக்கு உதவ முடியும். ஆனால் மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க தளங்கள் மீது ஈரான் தனது ப்ராக்சிகள் மூலமாக தாக்க முற்பட்டால் விளைவுகள் ஈரான் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கில் மாத்திரம் அமெரிக்காவின் பத்தொன்பது இராணுவ தளங்கள் இருக்கின்றன. Bahrain, Egypt, Iraq, Jordan, Kuwait, Qatar, Saudi Arabia, Emirates, துருக்கி போன்ற நாடுகளில் அமெரிக்காவின் பாரிய நிரந்தர இராணுவ தளங்கள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் ஈரான் யுத்தத்தை ஒரு பேர்ட்ஸ் வியூவில் நோக்கினால் மாத்திரம்தான் ஈரானுக்கு எதிராக வகுக்கப்பட்டுள்ள உண்மையான வியூகம் உங்களுக்கு புரியும். ஈரான் தற்பொழுது எதிர்கொண்டு வருகின்ற அச்சுறுத்தல் வெறுமனே இஸ்ரேல் இருக்கும் திசையில் இருந்து மாத்திரம் கிடையாது என்பதுதான் உண்மை. ஈரானை சூழ ஈரானின் எதிரிகள் தளமமைத்து நின்று கொண்டிருக்கின்றார்கள்.
ஈரானை தாக்க வருகின்ற இஸ்ரேலிய விமானங்கள் இஸ்ரேலில் இருந்துதான் வருகின்றனவா அல்லது ஈரானை சூழ இருக்கும் மேற்குலக நாடுகளின் தளங்களில் இருந்தும் வருகின்றனவா என்பதுதான் ஈரான் தரப்புக்கு என்றிருக்கின்ற மிகப்பெரிய கேள்வி. ஈரானின் உண்மையான இக்கட்டான இன்றைய நிலை என்னவென்றால், ஈரானின் கரங்களை எல்லாம் கட்டி போட்டுவிட்டு நாங்கள் உன்னை சுற்றி நின்று தாக்குவோம், ஆனால் நீயோ இஸ்ரேல் மீது மாத்திரம்தான் பதில் தாக்குதல் நடாத்த வேண்டும். அந்த தாக்குதலை கூட நாங்கள் இஸ்ரேலுடன் கரங்கோத்து தடுத்தாடுவோம் என்று வலியோர்கள் கூறுகின்ற ஒரு நிலைதான் இன்றைய ஈரானின் நிலை. இஸ்ரேல் ஈரான் யுத்தம் மெதுமெதுவாக அடுத்த கட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்பது மாத்திரம் தெளிவாக தெரிகின்றது. மேற்குலகிற்கு சாதகமான ஒரு ஆட்சி மாற்றம் ஈரானில் நிகழும் வரை ஈரானின் அணுவாயுத திட்டம் என்கின்ற தலைப்பின் கீழே ஈரான் பல வழிகளிலும் சூறையாடப்பட்டுக் கொண்டே இருக்கும் என்பது தெளிவாக தெரிகின்றது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.